அனைவருக்கும் வணக்கம். எதுக்கு இந்த வீடியோன்னா, ஒரு பொண்ணு வந்து என்னோடய சேனலில் எப்படி இரும்பு தோசைக்கல்லை பழக்கிறது அப்படின்னு சொல்லி கேட்டுகிட்டே இருந்துச்சு. நானும் அதை போடலாம் போடலான்ட்டு போடாமையே மிஸ் ஆயிடுச்சு. அதுக்காகத்தான் இந்த வீடியோ. என்ன பண்ணுறீங்கன்னா, இரும்பு தோசைக்கல்லை வாங்கிட்டு வந்தீங்கன்னா ஒரு பெரிய குண்டான் எடுத்துக்கோங்க. அதுக்குள்ளே வச்சு அரிசி கழுவுன தண்ணி ஊற்றி ரெண்டு நாளைக்கு ஊற போட்டுருங்க. அப்புறமா அதை எடுத்து நல்லா நீங்கள் பாத்திரம் விளக்குற லிக்வைடு ஊற்றி ஸ்க்ரப்பர் வச்சு ஸ்மூத்தான ச ஸ்க்ரப்பர் வச்சு நல்லா தேய்ச்சி ரெண்டு பக்கம் கழுவி எடுத்துருங்க. கழுவி எடுத்துட்டு அடுப்பில் வச்சு சி பெரிய வெங்காயம் ஒரு வெங்காயத்தை துண்டு துண்டாக கட் பண்ணி போட்டு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி நல்லா அதைய அந்த தோசைக்கல்லையே நல்லா பொன்னிறமாக பெரட்டி அந்த தோசைக்கல் முள் முழுவதும் வர்ற அளவுக்கு பெரட்டி எடுத்துட்டு அதை எடுத்து தூர போட்டுருங்க. அப்புறமா ஒரு தோ நல்லா எண்ணெய் தொடச்சி விட்டுட்டு ஒரு தோசை ஊற்றுங்க. மொத்தமாக கெட்டியாக ஊத்தப்பம் மாதிரி ஒரு தோசை ஊற்றுங்க. அது வந்து சாப்பிட்றக்கு ஆகாது, அதையும் எடுத்து வெளியே போட்டுருங்க. மேற்கொண்டு அடுத்தடுத்து நீங்கள் தோசை ஊற்றும்போது தோசைக்கல்ல நல்லா தோசை வரும். நான் ரொம்ப நாள் அந்த பொண்ணு கேட்டுக்கிட்டே இருந்துச்சு. ஆனால் எனக்கு தான் போடுறக்கே டைம் இல்லாமல் இருந்துச்சு. அதனால் அந்த பொண்ணுக்காகத்தான் இந்த வீடியோ. பார்த்துக்கம்மா, எப்படி இந்த இரும்பு தோசைக்கல்லை பழக்கிறதுன்னு சொல்லிட்டு கேட்டே இருந்தீல்ல, உனக்காக வேண்டியே இந்த வீடியோ போட்டேன். பார்த்துக்கோ. ஓகே.